சென்னை தமிழ்நாடு அரசு இசைக் கல்லூரியில் நடைபெறும் இஸ்ரேலிய திரைப்பட விழாவிற்கு தடை விதிக்க வேண்டும் எஸ்டிபிஐ கட்சி வலியுறுத்தல். இது தொடர்பாக எஸ்டிபிஐ கட்சியின் மாநில தலைவர் நெல்லை முபாரக் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: தமிழ்நாடு அரசு இசைக் கல்லூரியில் எதிர்வரும் மே 29 முதல் 31, 2025 வரை இந்தோ சினி அப்ரிசியேஷன் பவுண்டேஷன் நடத்தவிருக்கும் இஸ்ரேலிய திரைப்பட விழாவிற்கு உடனடியாக தடை விதிக்க வேண்டும் என்று எஸ்டிபிஐ கட்சி வலியுறுத்துகிறது. பாலஸ்தீனத்தின் காசா பகுதியில் இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதல்கள் மனிதகுலத்திற்கு எதிரான கொடூரமானதாகும். உலக அளவில் இஸ்ரேலின் தொடர் அடாவடிகள் கண்டிக்கப்பட்டு வருகின்றன. பல்லாயிரக்கணக்கான அப்பாவி மக்கள், குறிப்பாக பெண்கள், குழந்தைகள் மற்றும் முதியவர்கள் இஸ்ரேலின் இந்த இரக்கமற்ற தாக்குதல்களால் கொல்லப்பட்டுள்ளனர். மருத்துவமனைகள், பள்ளிக்கூடங்கள் மற்றும் அகதிகள் முகாம்கள் உள்ளிட்ட பொதுமக்கள் வசிக்கும் பகுதிகள் குறிவைத்து தாக்கப்படுவது மனித உரிமைகளுக்கு எதிரான பகிரங்கமான மீறலாகும். ஐக்கிய நாடுகள் சபை உள்ளிட்ட பல சர்வதேச அமைப்புகள் இஸ்ரேலின் இத்தகைய செயல்களை கடுமையாக கண்டித்துள்ளன. இதனால் இஸ்ரேல் உலக அளவில் தனிமைப்படுத்தப்பட்டு அதன் செயல்களுக்கு எதிராக பொருளாதார மற்றும் கலாச்சார புறக்கணிப்பு BDS boycott, divestment, sanctions இயக்கம் வலுப்பெற்று வருகிறது. இத்தகைய பின்னணியில் சென்னையில் உள்ள தமிழ்நாடு அரசு இசைக் கல்லூரியில் இஸ்ரேலிய திரைப்பட விழாவை நடத்துவது இஸ்ரேலின் மனித உரிமை மீறல்களுக்கு மறைமுக ஆதரவு அளிப்பதாகவே கருதப்படும். இது பாலஸ்தீன மக்களின் நியாயமான போராட்டத்திற்கு எதிரான நிலைப்பாடாகவும் மனிதநேயத்திற்கு எதிரான செயலாகவும் அமையும். தமிழ்நாடு வரலாற்று ரீதியாகவே அடக்குமுறைக்கு எதிரான போராட்டங்களையும் மனித உரிமைகளை பாதுகாக்கும் முயற்சிகளையும் ஆதரித்து வந்துள்ளது. இந்த விழாவை அனுமதிப்பது தமிழ்நாட்டின் இந்த மாண்புமிக்க பாரம்பரியத்திற்கு மாறான செயலாக இருக்கும். மனித உரிமைகளை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு உலக நாடுகள் மற்றும் மக்களுக்கு உள்ளது. பாலஸ்தீன மக்களின் உரிமைகளுக்காகவும் அவர்களின் நியாயமான போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவிப்பதற்காகவும் இஸ்ரேலின் அநீதியான செயல்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டியது நமது தார்மீக கடமையாகும். இந்த திரைப்பட விழாவை நடத்துவது இஸ்ரேலின் கலாச்சாரத்தை மேம்படுத்துவதற்கு உதவுவதாகவும் அதன் மனித உரிமை மீறல்களை மறைமுகமாக நியாயப்படுத்துவதாகவும் அமையும். எனவே பாலஸ்தீன மக்களின் துயரங்களுக்கு நீதி வழங்க வேண்டும் என்ற ஒருமித்த குரலுக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில், இஸ்ரேலின் மனித உரிமை மீறல்களுக்கு எதிராக கண்டனம் தெரிவிக்கும் வகையில், மனிதநேயத்திற்கு மதிப்பளிக்கும் வகையில் தமிழ்நாடு அரசு இந்த இஸ்ரேலிய திரைப்பட விழாவிற்கு உடனடியாக தடை விதிக்க வேண்டும் என்று எஸ்டிபிஐ கட்சி வலியுறுத்துகிறது.
மேலும், தமிழ்நாடு அரசு இந்த விவகாரத்தில் உரிய முடிவெடுத்து, பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவான, மனிதநேயத்தை மதிக்கும் ஒரு நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும். இது தமிழ்நாட்டின் நீதி மற்றும் சமத்துவத்திற்கான அர்ப்பணிப்பை உலகிற்கு எடுத்துக்காட்டுவதாக இருக்கும். இத்தகைய முடிவு உலக அளவில் அடக்குமுறைக்கு எதிரான போராட்டங்களுக்கு தமிழ்நாடு வழங்கும் ஆதரவை மீண்டும் உறுதிப்படுத்தும். ஆகவே, தமிழ்நாடு அரசு இந்த விவகாரத்தில் உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி கேட்டுக்கொள்வதோடு, அனைத்து ஜனநாயக சக்திகளும் இதற்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். இவ்வாறு அவர் அந்த அறிக்கையில் தெரிவித்துள்ளார்.